2014ல் நான் வந்து இன்ஜினியரிங்க்கு அப்ளை பண்ணேன். முதல் முதலாக நாங்கள் போராடும் போது வெறும் ஒரு ஐந்து திருநர் சமூக மக்கள் மட்டும்தான் போராடணும்.
மாதிரியான கோரிக்கைகள்லாம் நீங்க வந்துட்டு அமைச்சர்கள், அதிகாரிகள், அரசியல்வாதிகளை சந்திக்கும் பொழுது அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது? உங்களுக்கான அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்ககிட்ட இருக்குதா?
மேற்படிப்பு படிக்கக்கூடிய திருநர் சமூக மக்களுக்கு college fees and hostel fees வந்து ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை இவங்க பேச மாட்டேங்கிறாங்க. ஒரு 6 திருநங்கைகள் வந்து போலீஸ் கான்ஸ்டபிளுக்காக வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்தும் இப்போ இருக்கக்கூடிய மாநில அரசு வந்து மேல்முறையீடு போயிருந்தாங்க. ஸோ இந்த பொது சமூகம் எனக்கு இப்போ வேறு வேறு பெயர் வச்சு அழைச்சிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டான ஒரு பெயர் வேணும் அப்படிங்கிறதுனால அந்த பெயரை நாங்கள் எடுத்துக்கிட்டோம். பட் ஒரிஜினலி நாங்கள் அப்படி ஃபீல் பண்ணல. இந்த நேரத்தில் கலைஞர் இருந்திருந்தாரு அப்படின்னா நிச்சயமாக திருநர் சமூகத்துக்கான ஒரு இடஒதுக்கீடு அப்படிங்கிற கோரிக்கையை எப்பவோ நிறைவேற்றிருப்பார். ஏன் 70 வருடங்களுக்கு மேலாக பிச்சை எடுத்துக்கொண்டும் பாலியல் தொழில் செய்து கொண்டிருக்கும் இந்த திருநர் சமூகத்துக்கு மட்டும் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு என்ன தாமதம்? பெற்றோர் தான் குழந்தை திருநங்கைன்னு தெரிஞ்சு கொலை பண்ற அளவுக்கு ஒரு மனநிலை போகுது இல்லை, அந்த மனநிலைக்கு ஈக்குவலா நான் இதை வைக்க முடியாது. இதுல ஒரு திருநங்கையாக நாம வந்து ஒரு பதிப்பாளராகவும் ஒரு எழுத்தாளராகவும் வர்றது அப்படிங்கிறது வந்து இன்னும் சூப்பர் சூப்பர் டிஃபிகல்ட்.
தோழர் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் தோழர்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நான் நல்லா இருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல. நீங்க நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. முதல்ல உங்களை பற்றின ஒரு சின்ன அறிமுகம் மக்களுக்காக. நீங்க யாரு?
என்னோட பேர் கிரேஸ்பானு. நான் வந்து இந்தியாவின் முதல் திருநங்கை பொறியியல் பட்டதாரி அண்ட் திருநர் உரிமை செயற்பாட்டாளர், எழுத்தாளர். நாங்கள் திருநங்கை ப்ரெஸ் பப்ளிஷிங் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு பப்ளிஷிங் ஹவுஸ் வச்சுருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட 10-15 வருடங்களுக்கு மேலாக திருநர் சமூக மக்களுடைய உரிமைகளுக்காகவும், குறிப்பாக கல்வி வேலைவாய்ப்பில் சம உரிமை வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் தொடர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். எஸ், இதுதான் என்னோட சின்ன
உங்களுடைய நேட்டிவ் பிளேஸ் எது? எங்க படிச்சீங்க நீங்க இளமை காலத்துல? எங்க படிச்சீங்க?
எனக்கு என்னோட நேட்டிவ் வந்து தூத்துக்குடி. தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கிற புதூர் பாண்டியாபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம். ஸோ படித்தது எல்லாமே வந்து தூத்துக்குடி தான். ஸோ என்னோட இளமை காலம் ஃபுல்லாகவே southern part of Tamil Nadu, so தென் தமிழகத்தை நோக்கி தான் நிறையா இருந்தது. அங்கே தான் கல்வி முடித்தேன். அண்ட் அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்து வேலைக்கு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலைக்கு பிளேஸ்மெண்ட் ஆகி பிளேஸ்மெண்ட்டில் வந்தேன்.
ஸோ அப்போ தான் வந்து திருநர் சமூகத்துக்கான இந்த கல்வி, வேலைவாய்ப்பு அதிலெல்லாம் வந்து எந்த உரிமைகளும் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நாங்கள் வந்து ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோம். ஸோ எங்களோட டிமாண்ட், கல்வி வேலைவாய்ப்பில் எங்களுக்கான இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டை வச்சு ஒரு சின்ன குழுவாக நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அது வந்து ஒரு பெரிய மூமெண்ட்டாக இன்னைக்கு இந்தியா முழுக்க பரவி இருக்குது. ஸோ இதுதான்.
இந்திய அளவுல முதல் பொறியியல் பட்டதாரி நீங்க, அதை எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அது ஆரம்பத்தில் அதான் கல்வி ஏற்கனவே மறுக்கப்பட்ட அப்படி ஒரு சூழலில் இருக்கும் பொழுது இங்கே இருக்கிற பொது சமூகத்தில் வந்து திருநங்கைகள் திருநம்பிகள்னாலே வந்து இந்த மாதிரி இப்போ பாலியல் தொழில் பிச்சை எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு ஒரு கண்ணோட்டம் இருந்துகிட்டே இருந்துச்சு.
ம்
அந்த பொது புத்தியை உடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் 2014ல் நான் வந்து இன்ஜினியரிங்க்கு அப்ளை பண்ணேன். அண்ட் அது கவர்மெண்ட்டில் நாங்கள் ஆர்டிஐல கேட்கும்போது ப்ரொஃபஷனல் கோர்ஸ் வந்து டிரான்ஸ் பீப்புள் படிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது நீங்கள் வந்து யார் எங்களுக்கு சொல்கிறதுக்கு? ஏன்னா ஐ மீன் எல்லாருக்கும் இந்த உலகம் அனைவருக்குமானது. ஸோ அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் இங்கே எல்லா உயிரினங்களும் வாழ்வதற்கு தகுதி இருக்குது. எங்களுக்கான உரிமைகளை நாங்கள் வந்து கேட்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. ஸோ கல்வி என்பது எங்களுக்கான உரிமை, வேலைவாய்ப்பு என்பதும் எங்களுக்கான உரிமை. ஸோ அதை நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் முயற்சி பண்ணோம். ஸோ அதில் வந்து இன்ஜினியரிங் நான் வந்து டிப்ளமோவில் 95% எடுத்தேன். ஸோ அதனால் இன்ஜினியரிங்க்கு அப்ளை பண்ணும்பொழுது அவங்க வந்து ஃபஸ்ட்டு டினை பண்ணாங்க ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன்ஸ். அண்ட் அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் லீகலாக மூவ் பண்ணதுக்கப்புறமா ஃபைனலி அவங்க வந்து அலோவ் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு ப்ரௌடான ஒரு மூமெண்ட் தான். அண்ட் அதர் then that, ஏன்னா நான் மட்டும் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இல்லை இல்லையா? ஸோ எல்லாரும் என் சமூகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் அந்த கல்விங்கிறது போய் சேரணும், வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது அத்தனை பேருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது. ஸோ ஈச் அண்ட் இந்த ஒவ்வொருத்தரும் இப்போ வரைக்கும் இண்டிவிஜுவலாக கேஸ் ஃபைல் பண்ணி ஃபைட் பண்ணி ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் அக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வருது.
ம்
ஸோ அது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான பாதையை நோக்கி தான் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம்.
திருநங்கை சமூகத்திற்கான போராட்டங்களை, அரசியல் ரீதியான போராட்டங்களை நீங்க முன்னெடுத்திருப்பீங்க. எந்த அளவுக்கு அதுல ஒரு மாற்றம் தெரிகிறதா நீங்க பாக்குறீங்க?
ஸோ போராட்டங்கள் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10, 17, 13 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் நடத்தியிருக்கிறோம். அதே மாதிரி சின்ன குழுவாக இருந்தும் போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம்.
ம்
ஸோ முதல் முதலாக நாங்கள் போராடும் போது வெறும் ஒரு ஐந்து திருநர் சமூக மக்கள் மட்டும்தான் போராடணும். அண்ட் கண்ணகி சிலையில் சாலை மறியல் அண்ட் செக்ரட்டரியேட்டில் வந்து முற்றுகையிட்டோம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து இந்த மாற்றுப்பாலினத்தோர் பாதுகாப்பு மசோதா அப்படின்னு ஒன்று பாஸ் பண்ணாங்க 2016இல்.
ம்
ஸோ அதில் வந்து இந்தியா முழுமைக்கும் நாம் அந்த அந்த மசோதாவில் இருக்கக்கூடிய நன்மை தீமை, நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறதெல்லாம் கம்யூனிட்டி கிட்ட எடுத்து சொல்லி, ஸோ நிறைய இடங்கள்ல வந்து போராட்டங்கள் இது பண்ணோம். So for the first time இங்கே தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 15,000க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் போராடி கூடி போராட்டம் பண்ணாங்க. அண்ட் அதுக்கு நிறைய தலைவர்கள் வந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க. அண்ட் இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாறி நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்து இன்னைக்கு மாற்று பாலினத்தோர் பாதுகாப்பு உரிமை சட்டம் 2019 அப்படிங்கிறது வந்திருக்குது. பட் இருந்தாலும் தொடர்ந்து எங்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, அப்புறம் அதை பற்றின எந்த விஷயங்களும் இந்த ஸ்ட்ரகிளில் வந்து பேசப்படலை அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்காக நாங்கள் வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டேரியன்ஸ் அவங்களெல்லாம் மீட் பண்ணி எங்களுக்கான கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருக்கிறோம். குறிப்பாக டாக்டர் தொல் திருமாவளவன், ஜோதிமணி, கனிமொழி கருணாநிதி அண்ட் தமிழச்சி தங்கபாண்டியன், பிஎஸ்பியிலேருந்து ரெண்டு மூணு எம்பி, ஸோ வேரியஸ் எம்பி, என்சிபிலேருந்து சுப்ரியா சுலே, ஸோ இந்த மாதிரி நிறைய எம்பிக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறவங்க, ரிசர்வேஷன் கோரிக்கைக்கு சப்போர்ட் பண்ணுற நபர்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க மூலியமாக இன்னைக்கு கொஞ்சம் நிறைய லா மேக்கர்ஸ் கிட்ட கொஞ்சம் அட்வொகேசி பண்ணிட்டு இருக்கிறோம். மேபி அது ஃபைனல் ஸ்டேஜிலலாம் வந்துச்சு. ஸோ லாஸ்ட் டைம் வந்து இங்கே கேரளாவில் இருக்கிற ஒரு எம்பி வந்து, அவர் வந்து சிபிஎம். ஸோ அவர் வந்து ஒரு டிஸ்கஷன் வச்சார். இந்த மாதிரி நாங்கள் வந்து அந்த ஆக்டை வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணுறோம், அமெண்ட்மெண்ட் பில் வந்து நான் பாஸ் பண்ணுறேன், ஸோ அதுக்கு நீங்கள் கைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த டிஸ்கஷன்லாம் போனோம். பட் அதுக்குள்ளே இந்த எலெக்ஷன் வந்துச்சு, அவரும் போயிட்டாரு. ஸோ இப்போது புது எம்பிஸ் வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க கூடயும் இன்னும் கொஞ்சம் லாபி பண்ண வேண்டும்.
இந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் நீங்க வந்துட்டு அமைச்சர்கள், அதிகாரிகள், அரசியல்வாதிகளை சந்திக்கும் பொழுது அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது? உங்களுக்கான அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்ககிட்ட இருக்குதா?
அமைச்சர்கள், அதாவது மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டரியன்ஸ், எம்பிஸை சந்திக்கும் பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் லார்ஜர் லெவலில் ஓரளவுக்கு கொஞ்சம் புரிதல் இருக்குது. பட் இங்கே இருக்கிற மினிஸ்டர்ஸ் இருக்கிறாங்களே, லோக்கல் ஸ்டேக் ஹோல்டர்ஸை மீட் பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு புரிதல் இல்லை, கொஞ்சம் இது இல்லை. அண்ட் அவங்களுக்கு அது என்னன்னே புரியலை. அதை வந்து நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக எஜுகேட் பண்ண வேண்டிய ஒரு சூழலாக இருக்குது. ஸோ அது அவங்களோட புரிதலின்மையினால அந்த விஷயங்கள்லாம் வந்து இது பண்ணுறாங்க. பட் கம்பேர் வித் இங்கே ஸ்டேட் லெவலில், நேஷ்னல் லெவலில் பண்ணும்போது அவங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் ஓகே, இந்த சமூக மக்கள் இதெல்லாம் இது பிரச்சனை இருக்குது, அண்ட் ரிசர்வேஷன் பற்றி என்ன, எதனால இவங்க ரிசர்வேஷன் கேட்குறாங்க அப்படிங்கிற புரிதல் வந்து அவங்களுக்கு நிறையாவே இருக்குது. இந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸ்க்கு மட்டும்தான் வந்து கொஞ்சம் ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு முடியாத ஒரு சூழல் இருக்குது.
அந்த அணுகுமுறை எப்படி இருக்குது உங்களுக்கும் அவங்களுக்குமான அந்த அணுகுமுறை?
நான் இல்லை, இனிஷியலாக கொஞ்சம் நிறைய நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தது. அவங்களுக்கு நம்ம வந்து பார்க்கறதுக்கே அலோவ் பண்ணுறது இல்லாமல், அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே கொஞ்சம் கஷ்டம், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பட் இப்போ அப்படி கிடையாது. நான் ஓகே, கிரேஸ்பானு அண்ட் டீம் அவங்க வராங்களா, நம்ம அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். அண்ட் அதுக்கு முன்னாடியே நாம நம்மளோட ப்ரொஃபைல் எல்லாமே அவங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். ஸோ சில பேர் படிச்சுட்டு ஓகே இது அப்படிம்பாங்க. So we try to meet ராகுல் காந்தி லாஸ்ட் இயர். அண்ட் அவர் வந்து அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வரல. மேபி அவங்களோட ஆஃபீஸ்ல இருந்து 2-3 பேர் கால் பண்ணி நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் இப்போ வரைக்கும் வரல. பட் நாங்கள் இவர் மல்லிகார்ஜுன் கார்கே வந்து இங்கே வந்திருந்தாரு, சென்னைக்கு வந்திருந்தாரு. ஸோ அப்போ என்னை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நாங்கள் அவரை போய் மீட் பண்ணி அவர் கூட ஒரு டிஸ்கஷன் இருந்துச்சு. ஐ மீன் லஞ்ச் முடிச்சுட்டு அவர் கூட இந்த மாதிரி டிரான்ஸ் கம்யூனிட்டிக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணேன் அவர் முன்னாடி. இந்த மாதிரி நாங்கள் வந்து ரிசர்வேஷனுக்காக தொடர்ந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறோம், நீங்களும் இது பண்ணால் அதுக்கு அவரும் வந்து ஆமாம் கண்டிப்பாக நாங்கள் அதுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தார்.
ம்.
ஸோ லைக் யா,
மத்திய அரசு இருந்து எப்படி இருக்குது?
மத்திய அரசு வந்து ஆரம்பத்துல இருந்தே நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ மத்திய அரசும் சரி, இங்கே இருக்கிற மாநில அரசுகளும் சரி, தொடர்ந்து திருநர் சமூக மக்களுக்கான நலன் சார்ந்த விஷயங்கள்ல தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு தேவையான நலன் சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ்லாம் இருக்குதுல்ல, ஷெல்டர் ஹோம் கிரியேட் பண்ணி கொடுக்கறது, இல்லை டெம்பரரியாக ஒரு பிஸ்னஸ் செட்டப் பண்ணி கொடுக்கறது, லோன் ஃப்ரீ லோன் கொடுக்கறது, ஸோ ஐடென்டி கார்டு கொடுக்கறது, இந்த மாதிரி சின்ன சின்ன நலன் சார்ந்த விஷயங்கள் தான் பண்ணுறாங்களே தவிர ஸோ உரிமை சார்ந்த விஷயங்கள்ல ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது.
ம். ம்.
ஸோ அதைத்தான் நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். உரிமை சார்ந்த விஷயங்கள் என்பது வேறு, நலன் சார்ந்த விஷயங்கள் என்பது வேறு. ஸோ உரிமை என்பது எனக்கான கல்வி உரிமை, வேலைவாய்ப்பு உரிமை, அரசியலில் பங்கெடுக்கக்கூடிய உரிமை, இடஒதுக்கீடு உரிமை, ஸோ இந்த மாதிரியான நிறைய உரிமைகள் இருக்குது. ஸோ அந்த உரிமைகள்ல இவங்க ஃபோக்கஸ் பண்றது இல்லை அப்படிங்கிறத நான் தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருக்கிறேன் எல்லாருக்கிட்டையுமே. ஸோ மத்திய அரசுக்கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது எந்த ரெஸ்பான்ஸும் இப்போ வரைக்கும் இது பண்ணல. ஆனால் நாங்கள் நிறைய எம்பிஸை வச்சு கேள்வி எழுப்ப வச்சிருந்தோம். ஸோ அதில் அவங்க ஓப்பன் அப்பாக சொன்னாங்க, இல்லை நாங்கள் வந்து இடஒதுக்கீடு சம்பந்தமாக எந்த முடிவும் எடுக்கப்படலை அப்படிங்கிறது தான் கடந்த 5 வருஷத்துக்கு உண்டான ஸ்டேட்மெண்ட்டு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் நாங்கள் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தோம். அங்கேயுமே அவங்க சொன்னது வந்து நாங்கள் இடஒதுக்கீடு சம்பந்தமாக எந்த முடிவும் எடுக்கப்படலை அப்படிங்கிறது தான். அதர் தென் that மற்ற அந்த ஐடி கார்டு இஷ்யூ பண்ணுறது இது அந்த வேலைகள் தான் அவங்களும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கல்வி, இலவச கல்வியை வழங்குறதாக இருக்கட்டும், ஐ மீன் மேற்படிப்பு படிக்கக்கூடிய திருநர் சமூக மக்களுக்கு college fees and hostel fees வந்து ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை இவங்க பேச மாட்டேங்கிறாங்க. ஸோ இப்போதான் ஏதோ கொஞ்ச நாளாக, ஐ மீன் கடந்த ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கோர்ட்டில் தான் வந்து ஓப்பனப்பாக சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் வந்து திருநர் சமூகத்துக்கான இடஒதுக்கீடு சம்பந்தமாக பாலிசி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறது.
ம்.
ஸோ இருந்தாலும் ஒரு பக்கம் லீகலாக மூவ் பண்ணிட்டு இருக்கிறோம், இன்னொரு பக்கம் அவங்க கூட அட்வொகேசியும் பண்ணி அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம், சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஸோ ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு பெரிதாக இல்லை அப்படிங்கிறது தான்.
ஒரு நேரத்துல கம்பேர் பண்ணும்போது மத்திய அரசா மாநில அரசா எதுல ரெஸ்பான்ஸ் குறைவாக இருக்குது?
ரெண்டு பேருமே நான் இப்படி தான் வைப்பேன். ஏன்னா மத்திய அரசும் சரி, இடஒதுக்கீடு உரிமையை பொறுத்த வரைக்கும் நான் மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி ரெண்டு பேருமே வந்து இவ்வளோ வருஷம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஐ மீன் மாநில அரசை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து இத்தனை வருஷம் ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு 6 திருநங்கைகள் வந்து போலீஸ் கான்ஸ்டபிளுக்காக வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டும் வந்துருச்சு. அடுத்த கட்டமான நீங்க நான் இவங்களை அலோவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. ஆனால் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்தும் இப்ப இருக்கக்கூடிய மாநில அரசு வந்து மேல்முறையீடு போயிருந்தாங்க. ஸோ சென்னை உயர்நீதிமன்றத்தில் அது வந்து மிகப்பெரிய ஒரு அநீதி வந்து திருநர் சமூகத்துக்கு இழைக்கப்பட்டது. ஏன்னா அட்லீஸ்ட் ஒரு பெரிய ஹோப் இருக்குதுல்ல, இந்த மாநில அரசு நமக்கான நிறைய விஷயங்கள் செய்வாங்க அப்படிங்கிறப்போ திடீர்னு ஏன் இவங்க அப்பீல் போகணும் அப்படிங்கிறது தான். ஸோ மேல்முறையீடு போயிட்டாங்க. இப்போ வரைக்கும் அவங்களுக்கு இந்த வேலை கிடைக்கல. கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம், 7 வருஷம் ஆயிடுச்சு, 7 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. அந்த திருநங்கைகள் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிறாங்க வாழ்வாதாரத்துக்காக. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல் இங்கே இருக்கிற பட்சத்தில் அதுக்கான தேவைன்னு இருக்குல்ல, ஒரு சொல்யூஷன், பெர்மனன்ட் சொல்யூஷனாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம சமூக நீதி, சமத்துவம் இது எல்லாமே பேசுகிறோம். அதே நேரத்தில் இன்னொரு சமூகத்தை நம்ம ஒடுக்கிட்டு நம்ம சமூக நீதி பேசுவது என்பது முற்றிலும் ஒரு மாறுபட்ட செயல் அப்படின்னு தான் நான் சொல்வேன். அதனால மாநில அரசுகிட்ட இருந்தும் ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு சில சமயங்கள்ல கிடைக்கும். ரொம்பலாம் அது அதான் நான் சொன்னேன் இல்லையா, நலன் சார்ந்த விஷயங்கள் சார்ந்து பேசும் பொழுது ஓகே நாங்கள் கண்டிப்பாக பண்றோம், இதை செய்கிறோம் அப்படிங்கிற.
நிரந்தர தீர்வு அப்படின்றது இல்லைன்றீங்க.
ஆமா, ஸோ அது கிடைக்கிறது கிடையாது. அம்மா மத்திய அரசுகிட்ட இருந்து ஓப்பனப்பா சொல்லிடுவாங்க, எங்களால இதெல்லாம் செய்ய முடியாது, நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால ரெண்டு பேருமே வந்து நான் வேற வேற அப்படிங்கிற இதுல பார்க்குறேன்.
ஒரு நேரத்துல திருநங்கை சமூகத்தை வந்துட்டு ரொம்ப இழிவாக பேசக்கூடிய காலகட்டத்துல முன்னாள் முதல்வர் கலைஞர் டாக்டர் கருணாநிதி தான் வந்துட்டு திருநங்கை அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து கொண்டு வந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப நிறைய இழிவுபடுத்துகிற விஷயங்கள்லாம் அதுல இருந்தது. கை தட்டுறது, ஒன்பதுன்னு கூப்பிடுறது, இந்த மாதிரி நிறைய அடையாளங்கள்லாம் வச்சிருந்தாங்க.
ம்.
இப்ப எப்படி பாக்குறீங்க, மாறி இருக்குன்னு பாக்குறீங்களா?
இல்ல, அதான் இப்ப எனக்கு வைக்கப்பட்ட பெயர்கள் இந்த பொது சமூகம் எனக்கு இப்ப வேறு வேறு பெயர் வச்சு அழைச்சிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டான ஒரு பெயர் வேணும் அப்படிங்கிறதுனால அந்த பெயரை நாங்க எடுத்துக்கிட்டோம். பட் ஒரிஜினலி நாங்க அப்படி ஃபீல் பண்ணல. ஈவன் ஒரு ஒரு திருநங்கையும் நான் குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுது, இல்லை ஒரு திருநம்பி குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுது என் அம்மாவை போல, என் அக்கா தங்கச்சியை போல நான் ஒரு பெண் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் எல்லாருக்குமே இருக்கும். அதுல இருந்தா எல்லாருமே கம்மிங் அவுட் ஆகுறாங்க. ஆனா அதுல இருந்து பொது சமூகத்துக்குன்னு வெளியில வரும் பொழுதுதான் பொது சமூகம் என் மேல திணிக்கப்பட்ட பெயர்கள் தான் இந்த நீங்க சொன்ன அந்த so called all the slur words. அந்த பெயர்களை நான் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாது என் விருப்பமே இல்லாமல் என் மீது திணிக்கப்பட்ட பெயர்கள். ஸோ இது வந்து திருநங்கை அப்படிங்கிறது வந்து மாண்புமிகு கலைஞர் அவர்கள் வைத்த பெயர். பட் இருந்தாலும் இன்னைக்கு வந்து எல்லாரும் அதை ஏத்துக்கிறாங்க, அதை வந்து ரெஸ்பெக்ட் பண்றாங்க, அதுக்கான எல்லா இதுவும் கிடைக்குது. ஆனால் இந்த நேரத்துல கலைஞர் இருந்திருந்தாரு அப்படின்னா நிச்சயமாக திருநர் சமூகத்துக்கான ஒரு இடஒதுக்கீடு அப்படிங்கிற கோரிக்கையை எப்பவோ நிறைவேற்றிருப்பாரு. ஸோ இங்க ஏன் என்ன சிக்கல் இருக்குது இவங்க கிட்ட? ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம் கிட்டத்தட்ட 70 வருடங்களுக்கு மேலாக பிச்சை எடுத்து பாலியல் தொழில் செய்து கொண்டு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு சமூகத்தோட அவங்களுடைய வாழ்நிலையை மாற்றுவதற்கு இந்த இடஒதுக்கீடு என்பது அவங்களுக்கு அவசியமா இருக்கும் அப்படிங்கிறத ஒரு புரிதல் வந்து தம் மாநில அரசுக்கு இருக்கணும் இல்லையா?
ம் ம்
ஸோ இப்போ எல்லாத்துக்குமே இடஒதுக்கீடு கொண்டு வராங்க. நீங்க வந்து தமிழ் வழி கல்வி பயின்ற மாணவர்களுக்கு இருக்குது, அதுக்கப்புறம் இப்போ நீட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கான இது இருக்குது, ஆதரவற்ற விதவைகளுக்கு இருக்குது, முன்னாள் இராணுவத்தினருக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா கட்டங்களும் இருக்கிற நபர்களுக்கும் நாம் வந்து இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரும்பொழுது ஏன் 70 வருடங்களுக்கு மேலாக பிச்சை எடுத்துக்கொண்டும் பாலியல் தொழில் செய்து கொண்டிருக்கும் இந்த திருநர் சமூகத்துக்கு மட்டும் கொண்டு வர இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு என்ன தாமதம் அப்படிங்கிறதான். ஸோ அதை அவங்க கிட்ட கேட்கும் பொழுது அவங்க டேட்டா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இங்க வந்து ஒரு தனி மனிதனுடைய உரிமை, எந்த ஒரு தனி மனிதனுக்கும் எல்லா உரிமையும் கொடுத்தாகணும். இப்போ தனி மனிதனுக்கு உணவு இல்லையே நம்ம ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இங்க வந்து ஒரு தனி மனிதனுடைய உரிமை சுயமரியாதை பறிக்கப்பட்டு பாலியல் தொழிலும் பிச்சை எடுத்தல்லையும் போய் வந்து தள்ளப்படுறாங்க. அப்போ தள்ளப்படுற அந்த சமூகத்துக்கு இடஒதுக்கீடு என்பது மிகப்பெரிய ஒரு உந்துகோலா இருக்கும், அவங்களுடைய வாழ்நிலையை அடுத்த கட்டமாக நகர்ந்து செல்வதற்காக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சாதாரண புரிதலின்மை வந்து அரசுகிட்ட இல்லை அப்படிங்கிறது.
இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோட்ல வந்து நிறைய திருநங்கை சமூகம் நம்ம பார்க்க முடியுது. வீடு கொடுக்க மாட்டேன்றாங்க அவங்களுக்கு, அவங்கள வந்து ஒதுக்குற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ நிறைய செய்திகளை பார்க்கும் பொழுது அவங்க மிரட்டுறாங்க, மிரட்டி பணம் கேட்குறாங்க மக்கள்கிட்ட, ட்ரெயின்ல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்றாங்க. இதை நீங்க வந்து ஒரு பக்கம் இது வந்து நம்ம சமூகத்துக்காக போராடிட்டு இருக்கும்பொழுது இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்களுக்கான அந்த அறிவுரை வந்து நீங்க எப்போது கொடுத்துருக்கீங்க?
அவங்களுக்கு நான் அறிவுரை கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இந்த அவங்களை இந்த நிலைமைக்கு தள்ளியது குடும்பம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, சமூகம் என்கின்ற ஒரு அமைப்பு, அரசு என்கின்ற ஒரு அமைப்பு. இவங்க 3 பேரும் சேர்ந்து இந்த திருநர் சமூகத்தை இந்த நிலைக்கு தள்ளப்பட்டதுக்கு வந்து அவங்க தான் வைக்கப்படணும். ஸோ அதனால நான் என் சமூகத்துக்கு நான் அட்வைஸ் பண்ணணும், இது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு தேவையான உரிமைகள் கிடைத்தால் அந்த நிலைமை மாறும். அந்த உரிமைகள் மறுக்கப்படும் பொழுது அவங்களுக்கான தேவைகளை அவர்கள் இப்படித்தானே எடுத்துக்கொள்வார்கள். அதுவும் அவங்கன்னு மட்டும் இல்லை, நீங்க யாரை வேணாலும் ஆண் பெண் சமூகத்துல இருந்து கூடமே உரிமைகள் மறுக்கப்பட்ட எத்தனையோ ஆண்களும் பெண்களும் அவங்களுக்கான தேவைகளை அவர்கள் எடுத்துக்கிறார்கள், வாழ்வாதார தேவைகளை அவங்க எடுத்துக்கிறாங்க. அதே போலதான் நான் இதை பார்க்கறேனே தவிர இது வந்து அவ்வளோ பெரிய குற்றம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு பெற்றோர் தான் குழந்தை திருநங்கைன்னு தெரிஞ்சு கொலை பண்ற அளவுக்கு ஒரு மனநிலை போகுது இல்லை, அந்த மனநிலைக்கு ஈக்குவலா நான் இதை வைக்க முடியாது. இது வந்து வாழ்வாதாரத்துக்காக என் சமூக மக்கள் செய்யக்கூடிய ஒரு வேலை. அதுக்கான அதுவும் வந்து வேற ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாததுனால. ஸோ வேற ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு நீங்க இதெல்லாம் ஸ்டாப் பண்ண சொல்லுங்க, ஸ்டாப் பண்ணுவாங்க, அவ்வளவுதான்.
எல்ஜிபிக்கும் டீக்கும் உள்ள வித்தியாசம் என்ன பார்க்குறீங்க?
எல்ஜிபி என்பது lesbian, bisexual, K and D என்பது டிரான்ஸ்ஜெண்டர் ஐடென்டிட்டி. ஸோ பாலினம் என்பது வேறு, பாலியல் ஈர்ப்பு என்பது வேறு. ஸோ செக்ஷுவாலிட்டி, ஜெண்டர் ஐடென்டிட்டி அப்படிங்கிறது வந்து ரெண்டுமே டிஃப்ரெண்ட்.
ம் ம்
ஸோ இங்கே திருநங்கைகள், திருநம்பிகள் தன்னுடைய பாலின அடையாளத்தை உடல் ரீதியாகவும் டாக்குமெண்ட் ரீதியாகவும் எல்லாற்றையுமே மாற்றிக்கொள்கிறார்கள். அண்ட் விசிபிளாகவே நமக்கு ரோட்டில் ஒரு திருநங்கை நடந்து போனால் நமக்கு அவங்க திருநங்கை அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த மாதிரி பார்த்தாலே ஒருத்தவங்க மேலே நாம் ஒரு தீண்டாமையோ, ஒரு வெறுப்பையோ, ஒரு அநீதியையோ, இல்லை ஒரு அடக்குமுறையோ நம்ம செலுத்தக்கூடிய ஒரு நபர் வந்து திருநர் சமூக மக்கள். ஸோ அவங்க வந்து பாலினம் ரீதியாக நிறைய அடக்குமுறைகளை சந்திச்சுட்டு வர்றவங்க. ஸோ இங்கே வந்து பாலியல் ரீதியாக நிறைய அநீதிகள் வந்து கே, லெஸ்பியன், பைசெக்சுவல் மக்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதுக்காக தொடர்ந்து திருநர் சமூக மக்களும் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ரெண்டையுமே வேறு வேறாக பார்க்கக்கூடிய ஒரு கண்ணோட்டம் இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
ம்
அண்ட் ரெண்டையும் ஒன்னா போட்டு மிங்கிள் பண்றது அப்படிங்கிறது வந்து it's like நாம எல்லா பெண்களையும் நாம ஒன்னா பார்க்க முடியுமா? ஸோ நாம பெண்கள்ல குறிப்பாக வந்து நம்ம தலித்தன ஆதிவாசி பெண்களை வந்து செப்பரேட்டாக பார்க்குறோம்.
ம்
அண்ட் அதுக்கப்புறம் பெண்ணியம் சார்ந்து பேசக்கூடிய கருத்துக்களை பேசக்கூடிய பெண்களை நம்ம செப்பரேட்டாக பார்க்குறோம்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி பெண்கள் அப்படிங்கிறதுல எல்லாருமே ஒன்று அப்படிங்கிற, எல்லா பெண்களும் ஒன்று அப்படிங்கிறதுல நாம சொல்ல முடியாது. ஸோ அதே போல இங்கே எல்ஜிபி அப்படிங்கிற அம்பர்லாக்குள்ள இருக்கிற இந்த டி அண்ட் I அப்படிங்கிறவங்க ரெண்டு பேருமே டிஃப்ரெண்ட். ஸோ அவங்கள நாம எப்பவுமே இப்போ ஹை ப்ரியாரிட்டி கொடுத்து பார்க்கணும். ஏன்னா இவங்க தான் ரோட்ல பிச்சை எடுக்கிறாங்க, இவங்க தான் ரோட்ல பாலியல் தொழில் பண்றாங்க, இவங்களுக்கு தான் நிறைய அநீதிகள் நடக்குது. கல்வி மறுக்கப்படுகிறது, வேலைவாய்ப்பு மறுக்கப்படுகிறது, குடும்பத்தினரால கொலை செய்யப்படுறாங்க, குடும்ப வன்முறை அவங்க மேல நிகழ்த்தப்படுகிறது, அரசும் வந்து தொடர்ந்து தீண்டாமைக்கு உள்ளாக்கிட்டு இருக்குது. ஸோ கம்பேர் வித் அதர்ஸ் இவங்க வந்து மோர் வல்னரபிள். ஸோ அப்படி இருக்கும்போது மோர் வல்னரபிள் கம்யூனிட்டிக்கு நாம வந்து கூடுதல் கவனம் செலுத்தி அவர்களுக்கு தேவையான உரிமைகளை கொடுக்கணும் அப்படிங்கிறதுதான்.
ம் ம். எழுத்தாளர், பதிப்பகத்தார் பற்றி உங்களுடைய பயணம், சாரி வெளிநாட்டு பயணம்.
எழுத்தாளராகவும் ஒரு பதிப்பகத்தாளராகவும் நான் பார்க்கும்பொழுது இங்கே பெரும்பாலும் ஆணாதிக்க சமூகம் ஆக்குபை பண்ணிட்டு இருக்கிற ஸ்பேஸ் தான் எழுத்துலகமும் சரி, பதிப்புலகமும் சரி.
பதிப்பகலம் சரி,
ஸோ இந்த இடத்துல ஒரு பெண்ணாக இப்போ ஒரு பெண்ணே வந்து நிற்கிறது அப்படிங்கிறது, சஸ்டைன் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். அண்ட் குறிப்பாக சாதியவாதிகள் அதிகமாக நிரம்பி இருக்கிற இடம் தான் எழுத்துலகமும் சரி, இங்க இருக்கக்கூடிய பதிப்புலகமும் சரி.
கண்டிப்பா.
இதுல ஒரு திருநங்கையாக நாம வந்து ஒரு பதிப்பாளராகவும் ஒரு எழுத்தாளராகவும் வர்றது அப்படிங்கிறது வந்து இன்னும் சூப்பர் சூப்பர் டிஃபிகல்ட். ஸோ இதுல வந்து நாம நம்மளுடைய எழுத்துக்களை நமக்கான ஒரு ஆடியன்ஸை கொண்டு கிரியேட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். பட் அதுக்கான ஸ்பேஸை நாமளே உருவாக்கணும். ஏன்னா எப்பவுமே நாம வந்து இன்னொருத்தங்க கிட்ட போய் நிற்கக்கூடிய ஒரு சூழல் தான் வருது. ஒரு ஆண் பெண் பதிப்பாளர்கிட்டயோ இல்லை ஒரு ஆண் பெண் எழுத்தாளர்கிட்ட என்னோட ஃபீலிங்கை நான் சொல்லும் பொழுது, ஐயோ அவர்கள் அப்படி செய்தார்கள் இப்படி செய்தார்கள், என் மேல இருக்கிற ஒரு இரக்கம், என்கிட்ட இருக்கிற என்னுடைய வாழியல் வலியை அதை வலியா கடத்தாம அதை வந்து ஒரு ஸ்டோரியா கடத்திட்டு போயிடுவாங்க. ஸோ ஆனா இதையே நானா என் ஸ்டோரியை நான் எழுதினேன், என்னுடைய வரலாறை நானே நரேட் பண்ணா நான் வந்து எந்த மாதிரி நரேட் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது இல்லையா? ஸோ அது வந்து ரொம்ப ராவா இருக்கும். அதனால தான் நாங்கள் வந்து பதிப்புலகம், திருநங்கை பிரஸ் LLP அப்படிங்கிற ஒரு பதிப்பகம் வந்து தொடங்கினோம். ஸோ இது இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய LGBTQ சமூக மக்களுடைய எழுத்தாளர்கள் வந்து அவங்களுடைய புத்தகங்களை வந்து பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நான் இது வரைக்கும் ஒரு 3 புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன்.
நீங்க ஏதாவது புத்தகங்கள் எழுதியிருக்கீங்களா? பப்ளிஷ் ஆயிருக்காது.
ஆமாம் ஆமாம், எங்களோட பதிப்பகத்துலேருந்து நாங்கள் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். நான் தீட்டு பறவை அப்படிங்கிறது என்னுடைய அமெரிக்க நாட்குறிப்புகள் சம்மந்தமான ஒரு புத்தகம். அண்ட் பஸ்தி அப்படிங்கிறது என்னுடைய சிறுகதை தொகுப்பு. அண்ட் அதுக்கப்புறம் திருநங்கை கிரேஸ்பானுவின் சிந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கட்டுரை தொகுப்பு எல்லாமே வந்திருக்குது. ஸோ இந்த வருஷமும் இன்னும் கொஞ்சம் நிறைய கலெக்ஷன்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்குது.
சமீபத்துல என்னென்ன போராட்டங்கள், என்னென்ன மீட்டிங், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்ப சமீப காலமாக?
ஆப்வியஸ்லி எல்லா நாளும் நமக்கான போராட்டங்கள் தான் நிறைய.
இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இடஒதுக்கீடு சம்பந்தமாக இங்கே ஸ்டேட் லெவல்லையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ கொஞ்சம் சென்ட்ரல் லெவல்லையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ வந்து நியூ எம்பிஸ், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டேரியன்ஸை கலெக்ட் பண்ணி அவங்கள நம்ம எப்படி சென்சிடைஸ் பண்ணலாம், அவங்க மூலமாக எப்படி நம்ம இந்த ஆக்டை வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணலாம், அதில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வர சொல்லணும் அப்படிங்கிறது இது எல்லாமே நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அண்ட் அதுக்கப்புறம் இங்கே ஸ்டேட் லெவலில் ஆப்வியஸ்லி நாங்கள் வந்து செப்பரேட் பாலிசி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்ட் வச்சுட்டு இருக்கிறோம். எல்ஜிபி சமூக மக்களுக்கு தனி பாலிசி அண்ட் டிஎன்ஐ பீப்புளுக்கு தனி பாலிசி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த பாலிசி ரிலேட்டடாகவும் கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். எவ்வளோ எல்லா நாளுமே நிறைய வேலைகள்ல போயிட்டு இருக்குது.
பிஸியாவே இருக்கீங்க.
அண்டு இன்னொரு பக்கம் எழுத்து உலகம், எழுத்து ரிலேட்டடாகவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
பொதுவாக மத்திய அரசு மாநில அரசு யாராக இருந்தாலும் சரி, இந்த சாதி மதம் இதற்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம், அதாவது குறிப்பாக வந்து நம்ம சமூகத்துக்கு அது கிடைக்கிறது இல்லை, அதை பற்றி பேசுறதும் இல்லை, பெரிதாக பேசுறதும் அது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்னவாக இருக்கும் மத்திய அரசு மாநில அரசு பொறுத்த வரைக்கும்?
மத்திய அரசு மாநில அரசுக்கிட்ட எப்பவுமே நாங்கள் வைக்கிற ஒரே கோரிக்கை திருநங்கையர் திருநம்பியர் சமூக மக்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியலில் இடப்பங்கீடு வேணும் அப்படிங்கிறது தான். அதை தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருக்கிறோம். இன்னும் எத்தனை காலம் ஆனாலும் நாங்கள் வலியுறுத்திட்டே இருப்போம். அது வந்து உலக அரங்குலையும் தொடர்ந்து நாங்கள் ஒழிச்சிட்டே இருக்கிறோம். இப்போ நம்ம வந்து கவர்மெண்ட் கிட்ட வெறுமனையா இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை மட்டும் வைக்கல. அது வந்து அதுல நாங்க ஸ்பெஷலா கிடைமட்ட இடஒதுக்கீடு, ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறோம். அது ஏன் அப்படின்னா, இங்க வந்து திருநங்கையர் திருநம்பியர் அப்படிங்கிறப்ப எல்லாருமே ஒண்ணு, அவங்களுக்குள்ள சாதி கிடையாது, மதம் கிடையாது அப்படிங்கிற ஒரு கோர்வை வந்து போத்துறாங்க. பட் அது கிடையாது. திருநர் சமூக மக்களுக்குள்ளேயும் சாதியம் இருக்குது, மதம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்துல ஏன்னா இங்க எல்லா உரிமையும் எல்லா மக்களுக்கும் போய் கிடைக்கணும் அப்படிங்கிறதான். இப்ப நம்ம பர்டிகுலரா எல்லாரையும் தூக்கி ஒரு கேட்டகரியில வச்சு அவங்களுக்கு நாம அதை கொடுக்கும் பொழுது people who are coming from the privilege, under privilege பேக்ரவுண்ட்ல இருக்கிறாங்க இல்லையா, காசு சாதி ரீதியாகவும் வர்க்க ரீதியாகவும் பின்தங்கிய திருநர் சமூக மக்களுக்கு அந்த இடஒதுக்கீடு உரிமையோ இல்லை கல்வி உரிமையோ கிடைக்கிறது அப்படிங்கிறது பெரும் சிரமமாக போயிடும். ஸோ அதுக்காக எல்லாருக்குமே ஈக்குவலாக கிடைக்கணும். இப்போ கிடைமட்ட இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து பெண்கள், நம்ம எப்படி பெண்களை வந்து ஒட்டுமொத்தமாக பெண்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது நம்ம மொத்தமாக கொடுத்துட்டு கிடைமட்டமாக எல்லாருக்கும் கொடுக்குறோம் இல்லையா? எஸ்சி எஸ்டி பெண்கள், ஓபிசி பெண்கள், பிசி பெண்கள், இந்த மாதிரி தனித்தனியாக கொடுக்கும் பொழுது அதே மாதிரி தான் நம்ம இங்கே திருநர் சமூக மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத கோரிக்கையை தான் நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறோம்.
எம்பிசி
ஸோ இங்கே வந்து இது இந்த கிடைமட்ட இடஒதுக்கீடு அப்படிங்கிறது திருநர் சமூகத்துக்கு கிடைச்சு அப்படின்னா ஓசி டிரான்ஸும் வந்து பெனிஃபிட் ஆவாங்க, எஸ்சி டிரான்ஸும் பெனிஃபிட் ஆவாங்க, எஸ்டி டிரான்ஸும் பெனிஃபிட் ஆவாங்க, இடபிள்யூஎஸ் டிரான்ஸும் பெனிஃபிட் ஆவாங்க. ஸோ இது அனைவருக்குமான ஒரு உரிமையாக இருக்கும் அப்படிங்கிறது தான்.
தளமாக. இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, ஜூன் 30 பிரைட் வாக், அதை பற்றி நீ உங்களுடைய பார்வை?
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரைடு என்பது சாதியவாதிகளும் வர்க்க ரீதியாக ப்ரிவிலேஜாக இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் பங்கெடுக்கக்கூடிய ஒரு ப்ரைடு வாக்காக நான் பார்க்குறேன். ஏன்னா இங்கே வந்து எந்த ப்ரைடு வாக்லையும் எந்த கிராமத்தை சார்ந்த எந்த சாதி ரீதியாக பின்தங்கியவர்களாக இருக்கட்டும், இல்லை வர்க்க ரீதியாக பின்தங்கிய சமூகமாக இருக்கட்டும், இவர்கள் பங்கெடுப்பது என்பது இது போன்ற ப்ரைடில் பங்கெடுக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஏன்னா அதுக்கான ஸ்பேஸ் அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. இப்போ நீங்கள் வந்து எல்ஜிபி அப்படிங்கிறத பற்றி, எல்ஜிபிடி அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கிராமப்புறங்களில் போய் பேசும்பொழுது அவங்களுக்கு அப்படின்னா என்னன்னு கூட தெரியாது. அப்போது நாம அந்த அளவுக்கு லேக்காக இருக்கிற பட்சத்தில் இங்கே எனக்கு இன்னொரு பக்கம் ப்ரைடு என்பது எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இது வந்து ஒரு போராட்டம். ப்ரைடு, அந்த ப்ரைடு ஃபார் ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிறதுக்காக தான் ஜான்சன் பி இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயம். அவங்களுக்கு நடந்த ஒரு அநீதிக்கு எதிராக உலகமெங்கும் ஒரு பெரிய நடைபேரணி நடந்துச்சு. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இங்கே வந்து செலிப்ரேட் அது காலம் மாற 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 இந்த கார்பரேட்ஸ் கம்பெனிஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து அதை வந்து கொண்டாட்டமாக மாற்றிட்டு அதுக்கான அதோட அந்த அந்த வேல்யூ இருக்குது இல்லையா, எங்களுக்கு இது தேவை அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் இருக்குது இல்லையா, அந்த தேவைகள் அப்படிங்கிற ஸ்பேஸை தாண்டி இங்கே அது வந்து மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக பார்க்கப்படுகிறது.
ம் ம்
ஸோ அது கொண்டாட்டமாக இல்லாமல் இங்கே ஒன்று ஒரு பக்கம் நான் ஒரு அதே சமூகத்தை சார்ந்த நபர்கள் வந்து தற்கொலை செய்து கொண்டும் செத்து போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் எனக்கு எப்படி இன்னொரு பக்கம் கொண்டாட்டமாகவும் அந்த கொண்டாட்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் வரும் அப்படிங்கிறதான். ஸோ ப்ரைட் அப்படிங்கிறத வந்து நான் ரொம்ப பெரிதாக பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. அது அகைன் யாரெல்லாம் ப்ரைடுக்கும் இங்கே சாதியம் இருக்குது, வர்க்கம் இருக்குது, நிற வேறுபாடு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ
கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை வந்து மத்திய மாநில அரசுக்கு போய் கேட்கணும் அப்படின்றது என்னுடைய எண்ணமாக இருக்குது. நானும் அதுக்காக கண்டிப்பாக பிரார்த்திக்கிறேன்.
Thank you.
So நீங்கள் இருக்கக்கூடிய அந்த பிஸியான ஷெட்யூலில் எனக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப அழகாக நீங்கள் பதில் கொடுத்துருக்கீங்க. மீண்டும் சந்திக்கலாம். உங்களுடைய போராட்டங்கள் தொடர்ச்சியாக வெற்றி பெறதுக்கு நான் வாழ்த்துறேன்.
நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
Thank you.